வங்கிகளில் நிலவும் கடும் பண தட்டுப்பாட்டால் மாத ஊதியம் பெறும் அரசு, தனியார் நிறுவன ஊழியர்கள் வங்கிகளில் பணம் எடுப்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மாதந்தோறும் சம்பள பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்யப்படுவது வழக்கம். இதேபோல் தமிழகம் முழுவதும் தனியார் கம்பெனிகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் வேலை செய்யும் ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு சம்பள தொகை ஒன்றாம் தேதியே வங்கிகளில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த சம்பள பணத்தை ஏடிஎம் மிஷின்கள் மூலமே பெரும்பாலான அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் ஊழியர்கள் கடந்த மாதம் வரை எடுத்து வந்தனர். ஆனால் கடந்த எட்டாம் தேதி பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்ட பிறகு பணப்புழக்கத்திலும் வங்கியின் நடைமுறைகளிலும் ஏராளமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக போதிய பணம் இல்லாத நிலையில் தொண்ணூறு சதவீத ஏடிஎம் மிஷின்கள் வேலை செய்யாதால் சம்பள பணத்தை எடுப்பதற்கு வங்கிகளுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. வங்கிகளில் போதிய அளவில் பணம் உள்ளதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளதால் அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
எனக்கு முப்பதாம் தேதி அன்றைக்கி பேங்க்கில் கிரெடிட் ஆகிடும். நான் ஒன்றாந்தேதி அன்றைக்கி வந்து ஒரு டென் தௌசண்டோ ஃபிஃப்டீன் தௌசண்டோ எடுத்துகிட்டு போவேன். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப எடுப்பேன். இன்றைக்கி வந்து எடுக்கலான்னு வந்தால் இன்றைக்கி ஆறாயிரம் ரூபாய் தான் வித்ட்ராயல் லிமிட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து ஒரு அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் டெய்லி வந்து ஆறா ஆறாயிரம் ஆறாயிரமாக நாலு நாளைக்கு எடுத்துன்னு போகணும். அது வந்து ரொம்பவே கஷ்டம்தான்.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி ஆனால் ஒரு இருபதாயிரரூபா பணம் எடுப்போம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி சாத்தியமே இல்லை போல் இருக்குது. ஏன்னா கொடுக்குறத பார்த்தா ஒரு நாலாயிரரூவா அப்படி என்ன தான் சொல்லிகிட்ருக்காங்க. மற்றபடி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.